வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
ஊசி போட்டுக்கலையோ ஊசி. ஜுரம், தலைவலி, வயிற்று வலி, ஆஸ்மா, கேன்சர் எல்லாத்துக்கும் ஒரே ஊசி.
மாத்திரை வாங்கலையோ மாத்திரை, நாய்க்கடி பாம்பு கடி பொண்டாட்டி கடி எல்லாத்துக்கும் ஒரே மாத்திரை.
டாக்டர் யமதர்மன் எம்பிபிஎஸ் வந்திருக்கிறேன். ஊசி போட்டுக்கலையோ ஊசி.
டாக்டர் சித்ரகுப்தன் எஃப்ஆர்சிஎஸ் வந்திருக்கான், மாத்திரை வாங்கலையோ மாத்திரை.
ஹலோ, டாக்டர் தொழில்னா அவ்வளோ கேவலமா போச்சா? தள்ளு வண்டிக்காரன் பழத்தை கூவி கூவி விற்கிற மாதிரி மாத்திரையை கூவி கூவி வித்துன்னு இருக்கிறீங்க.
சைக்கிள்ல பிளாஸ்டிக் சாமான விற்கிற மாதிரி மாத்திரையை ரொம்ப கேவலமா வித்துட்டு வரீங்க.
யோ, நாங்களும் பேஷண்ட் கிளினிக்கு வருவாங்க வருவாங்கன்னு பொறுத்து பொறுத்து பார்த்தா யாரும் வர்ற படா தெரியல. அதனால தான் ரோட்லேயே கூவி வீட்லேயே ஆப்ரேஷன் பண்ணலான்னு வந்துட்டோம்.
இத பாருங்க, மூல வியாதி ஆபரேஷன்ல இருந்து மூக்கு ஆபரேஷன் வரைக்கும் முப்பது பர்சன்ட் ஆடி தள்ளுபடி.
இதயத்துல ஓட்டம் இருந்தாலும் சரி, இடுப்புல ஓட்டம் இருந்தாலும் சரி, அஞ்சு நிமிஷத்துல ஆபரேஷன் பண்ணி ஆலம்பால் தடவி ஆத்திருவோம்.
ஆபரேஷன் தியேட்டர் வச்சிருக்கீங்களா?
ஆபரேஷன் தியேட்டர்லாம் கிடையாது, இப்படி ஓரமா போட்டு துணியை மறைச்சிக்கிட்டு பண்ணிடுவோம்.
ஆமா
துணியை மர்சன் பண்ணுவியா? ஆபரேஷனா பிரசவமா?
ஏய், என்ன தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? நான் பேசுறேன், நீ அவனை பாக்குற, உனக்கு ஒன்றரை நான் போட தூக்கி போட்டு மறிச்சிருவோம் போ. ஏய் போட, மூஞ்ச பத்தியா குப்புற விழுந்த புல்டாக் மாதிரி இருக்கும்.
டாக்டரையா டாக்டரையா, என் லட்சுமி புள்ளத்தாச்சியா இருக்கிறா, வந்து கொஞ்சம் பிரசவம் பாருங்க ஐயா.
பிரசவ கேஸ்ல நாங்க ரொம்ப எக்ஸ்பர்ட்.
ஆமா, நார்மல் டெலிவரியா இருந்தா கூட சிசேரியன் ஆக்கிடுவோம்.
ஏய்,
லட்சுமி எங்க இருக்கா?
எங்க வீட்டு தோட்டத்துலங்க ஐயா.
வீட்டு தோட்டத்திலையா? ஓஹோ, டெலிவரிக்காக வீட்டு தோட்டத்துல வச்சிருக்காங்க போல இருக்கு.
ஆஹா,
அது சரி, லட்சுமின்னு சொன்னீங்களே, அவங்க ஆனா பொண்ணா?
நீ எல்லாம் ஒரு டாக்டராடா? தேவையில்லாம அவர்கிட்ட போய் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க. பிரசவம் பெண்ணுக்கு தான் ஆகும்னு நான் எம்பிபிஎஸ் எட்டாவது வருஷத்துல படிச்சிருக்கேன்.
ஐயா பேசிக்கிட்டே இருக்காதீங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க ஐயா.
சரி,
வாங்க. பிரசவம் பார்க்கலையோ பிரசவம்.
ஏங்க லக்ஷ்மி லக்ஷ்மி, நீங்க லக்ஷ்மி எங்க காணோம்?
டேய், லக்ஷ்மி குடிசைக்குள்ள இருப்பாங்க, வா போய் பார்க்கலாம்.
அங்க இல்ல, இதோ கிராப லட்சுமி.
ஓஹோ,
எது இதுவா லக்ஷ்மி? ஏன் எங்களை நான் மாட்டு டாக்டர் நினைச்சிட்டு இருக்கேன்? தூக்கி போட்டு மறிச்சிருவோம் பாத்துக்க.
டாக்டர் டென்ஷன் ஆகாதீங்க, வந்தது வந்துட்டோம். ஏதாவது கிடைச்சா தேத்தின்னு போயிடுவோம். மாடு மனுஷன் ரெண்டுத்துக்கும் ஒரே பிரசவம் தான்னு எம்பிபிஎஸ்ல எட்டாவது செமஸ்டர்ல படிச்சிருக்கேன்.
ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறேன். கங்க்ராச்சுலேஷன்ஸ், கண்ணுக்குட்டி வயித்துக்குள்ள தான் இருக்கு.
டாக்டர், மாடு வயிற்று இருக்கிறது காளை கண்ணுக்குட்டிங்களா இல்ல பொட்டை கண்ணுக்குட்டிங்களா?
எது கேக்குற?
காளை கண்ணுக்குட்டியா இருந்தா வளர்க்கலாங்க, பொட்டை கண்ணுக்குட்டியா இருந்தா கொண்டு விடுங்க.
அட பாவிங்களா, கண்ணு குட்டியில கூட பொம்பளைங்களை வளர்க்க மாட்டீங்களா? உன் பொண்டாட்டி பேர் என்ன, கருத்தம்மாவா?
அது வயித்துல இருக்கிறது காளை கண்ணுக்குட்டியா பொட்டை கண்ணுக்குட்டியான்னு இங்கெல்லாம் பார்த்து சொல்ல முடியாதியா. நீ சாயங்காலமா ஆஸ்பத்திரிக்கு ஓட்டிக்கிட்டு வா, ஸ்கேன் பண்ணி பார்த்துருவோம்.
ஆமா, ஆபரேஷன் பண்ணாதான் குழந்தைய வெளில எடுக்க முடியும்.
குழந்தையா?
கண்ணுக்குட்டிய வெளில எடுக்க முடியும்.
ஏன்பா நீ சாயங்காலமா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வாப்பா, ஸ்கேன் பண்ணி பார்த்து ஆபரேஷன் பண்ணி கண்ணுக்குட்டியை வெளியில எடுத்துருவோம்.
சரிங்க.
தள்ளு. இப்போதைக்கு இதுல ஒரு மூணு மாத்திரை, இதுல ஒரு மூணு மாத்திரை கொடு.
டாக்டர், இது என்ன நோவாஜின்னு அனாஜின்னு கொடுத்துறீங்க மாட்டுக்கு?
நாங்க தான் அப்பவே சொன்னோம்ல, மாடு மனுஷன் எல்லாத்துக்கும் ஒரே வைத்தியம் தானே. நீங்க ஃபீஸ் நூறு ரூபாய் கொடுங்க. கொடுங்க, எடுங்க.
தரேன்.
மனசே வராத.
யோ, அதை ஏன் எண்ணிக்கிட்டு கொண்டாயா? சாயங்காலம் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வா.
சரி வா போலாம். ஹாய் பாய் லக்ஷ்மி.
அது பாய் இல்லடா, பொம்பளடா.
வா வா வா.
Doctor doctor doctor
வாங்க.
உங்க ரெண்டு பேர்ல யார் டாக்டர்?
அவரும் டாக்டர், நான் டாக்டர். கோட்லாம் போட்டிருக்கேன்.
என்ன ஒரே ரூம்ல ரெண்டு டாக்டர் இருக்கீங்க?
இதுல என்னங்க பெரிய ஆச்சரியம், ஒரே சைக்கிளுக்கு ரெண்டு டயர் இல்லையா?
அதாவது சார், நான் வந்து ரைட் சைடு மட்டும் பார்ப்பேன், ரைட் டாக்டர்.
நான் லெஃப்ட் சைடு மட்டும் பார்ப்பேன், லெஃப்ட் டாக்டர்.
என்னது அநியாயமா இருக்கு, மனுஷ உடம்ப ரெண்டா கூறு போட்டு வைத்தியம் பாக்குறீங்க.
அது ஒரு பெரிய கதை.
அந்த கையை தொடக்கூடாது.
நீங்க உட்காருங்க, நான் சொல்றேன்.
கையெடு கையெடு கையெடு.
சார், எங்க அப்பாவுக்கு ரெண்டு சம்சாரம். முதல் சம்சாரத்து பையன் நானு, ரெண்டாவது சம்சாரத்து பையன் இவரு. ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசை. எங்க அப்பாவுக்கு வசதி இல்ல சார்.
அதனால எங்க அப்பா என்ன பண்ணாரு, அவரை ரைட் சைடுக்கு படிக்க வச்சு ரைட் டாக்டர் ஆக்கிட்டாரு, என்ன லெஃப்ட் சைடுக்கு படிக்க வச்சு லெஃப்ட் டாக்டர் ஆக்கிட்டாரு.
அதனால பேஷண்ட் யார் வந்தாலும் உடம்ப ரெண்டா பிரிச்சு லெஃப்ட் ரைட்னு நாங்க வைத்தியம் பார்ப்போம்.
சரி டாக்டர், கண்ணு ரெண்டு இருக்கு, காது ரெண்டு இருக்கு, ஆனா எனக்கு வாய் ஒண்ணுதான் இருக்கு. எனக்கு வாயில புண்ணு வந்தா எப்படி வைத்தியம் பாப்பீங்க?
ஆகாக காகா.
அதுதான் இல்ல, வெரி சிம்பிள். அந்த குச்சி எடுங்க.
Okay doctor.
வாயை தரங்க, வச்சு விடுங்க.
பல்லு கெடுக்கல வைங்க.
வச்சிட்டீங்களா? இப்ப வலது பக்கம் புண்ணுனா நான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன்.
இடது பக்கம் புண்ணுன்னா நான் பூந்து விளையாடுவேன்.
ஆ, பயங்கரமா இருக்கே டாக்டர். முதல்ல என் காது வலியை குணப்படுத்துங்க டாக்டர்.
உங்களுக்கு எந்த காதுல வலி?
ரைட் காதுல.
அப்ப எந்த அப்ப எந்த எந்த இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இத பாருங்க, இந்த வலது காதுல இந்த மருந்தை இப்ப நான் விட போறேன். ஃபீஸை எங்கிட்ட தான் நீங்க தரணும்.
ஒரே ஒரு கண்டிஷன், அந்த வலது காதுல விடுற மருந்து இடது காது வழியா வழிஞ்சதுனாக்க ஃபீஸை எனக்கும் தரணும்.
ஐயோ, இது என்ன அநியாயமா இருக்கு, டபுள் ஃபீஸ் கேக்குறீங்களே டாக்டர். டாக்டர் தயவு செஞ்சு ரைட் காதுல அந்த மருந்தை பார்த்து ஊத்துங்க. அது லெஃப்ட் காதுல வழியாம பாத்துங்க. அது மூக்கு வழியா வழிஞ்சாலும் பரவாயில்ல.
ஆ, அதுலயும் ஒரு கண்டிஷன் இருக்கு.
அது என்ன?
அது இடது மூக்கு வழியா வழிஞ்சா அப்பவும் நீங்க எனக்கு ஃபீஸ் தரணும்.
அவரு கிடக்குறாரு விடுங்க. இந்த வலது காது என் காது, இதுல நான் மருந்து ஊத்துவேன்.
இந்த இடது காது என் காது, இதுல வழியறதுக்கு நான் விட மாட்டேன்.
நான் இதுல மருந்து ஊத்துவேன், இது என் காது.
இதுல வழிய விட மாட்டேன், இது என் காது.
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 நிறுத்துங்க, இது என் காது. நீங்க மருந்து ஊத்தலனா அது கேட்காது. டாக்டர், நான் உள்ள வரும்போதே டாக்டர் சித்ரகுப்தன் டாக்டர் யமதர்மன் போர்டை பார்க்கும் போதே நினைச்சேன் உங்ககிட்ட மாட்டினா உயிர் எடுத்துருவீங்கன்னு. ஆமா டாக்டர், உயிர் போகும்போது அது எந்த வழியா போகணும்னு அதுக்கு தான் ரூல்ஸ் வச்சிருக்கீங்களா?
இருக்க. வலது பக்கமா உயிர் போச்சுன்னா ஃபீஸ எங்கிட்ட தான் தரணும்.
இடது பக்கமா உயிர் போச்சுன்னா ஃபீஸ் எங்கிட்ட தான் தரணும்.
ஆமா.
அட முட்டாளுங்களா, நான் செத்து போட்டா உங்களுக்கு எப்படா ஃபீஸ் கொடுப்பேன்?
டேய் மச்சான், ரேடியோவில் தாண்டா கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்கன்றாங்க. யாராவது பேஷண்ட் வந்தா நாமளும் ஃபீஸ் கேட்கலாம்ல?
வராங்களான்னு பாப்போம். இல்லன்னா பழையபடி ரோடுக்கே போய் மருந்தெல்லாம் கூவி கூவி விப்போம்.
அவசரப்படாத, எவனோ வந்து சார்னு கூப்பிடுறான், வரட்டும், அவன்கிட்ட மொத்தமா ஆட்டையை போட்டுருவான்.
ஐயோ, வயித்த வலிக்குதே.
வயித்த ரைட் சைடு வலிக்குதா லெஃப்ட் சைடு வலிக்குதா?
ரெண்டு பக்கமும் வலிக்குது டாக்டர்.
அப்போ நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். வாங்க வாங்க படுங்க டாக்டர், வாங்க வாங்க.
யாரும் கூப்பிடுறீங்க? என்னதானா? உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
என்ன டாக்டர் பண்றீங்க?
டெஸ்ட் பண்றோம்.
நான் ஏற்கனவே ஸ்கேன் எடுத்துட்டேன். கிட்னி ரெண்டுலயும் கல் இருக்கு.
சட்னியில கல் இருக்கும், கிட்னில கல் இருக்காமே.
அதான் வயித்த வலிச்சிருக்கு. இப்ப நாங்க அந்த கல்லை உடைக்கணுமா எடுக்கணுமா?
உடைக்கிறதுனா எங்களுக்கு கை வந்த கலை. ஏன்னா நாங்க ஜெயில கல்லு தான் உடைச்சிட்டு இருந்தோம்.
இல்ல, அது ஜெயில ஒரு ஜெயில் கைதி ஒருத்தர் இங்க கிட்னில கல் இருக்குன்னு சொல்லி வந்தாரு. ஆபரேஷன் பண்ணி கல் எடுத்து கொடுத்தோம். அதை சொல்றேன்.
நீங்க எடுக்கவும் வேணாம் உடைக்கவும் வேணாம்.
பின்ன இந்த கல்லை வச்சு வீடு கட்ட போறீங்களா?
அது இல்ல டாக்டர், நான் ஒரு பைத்தியம்.
அது பார்த்தாலே தெரியுதே.
நான் ஜோசிய பைத்தியம்னு சொன்னேன். ராசிக்கல் ஜோசியர் சொல்லியிருக்காரு, என் உடம்புல இருக்கிற கல் முத்தா இருந்தா நான் லைஃப்ல எங்கேயோ போயிடுவேனா. அதனால நீங்க ஆபரேஷன் பண்ணி எடுக்கிற கல் முத்தா இருந்தா கொடுங்க, நான் மோதிரம் பண்ணி போட்டுக்கிறேன். உப்பா இருந்தா கரைச்சிருங்க.
ஆக மொத்தம் இப்போ உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணும், அவ்வளவுதானே? கவலைப்படாதீங்க
டாக்டர். ஆபரேஷன் பண்ண எவ்வளவு டாக்டர்?
ரெண்டு டாக்டர் போதும்.
நான் அதை கேட்கல, எவ்வளவு அமௌண்ட் ஆகும்?
அத பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, ரொம்ப கம்மி தான். நாங்க ஒரு சிறப்பு சலுகை வச்சிருக்கோம். இங்க நீங்க ஆபரேஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் ஃப்ரீ.
டாக்டர் ரொம்ப பயமா இருக்கு. ஆபரேஷன் எங்க வச்சுக்கலாம்?
அது வயித்துல தானே வலி, வயித்துலயே வச்சுக்கலாம்.
இங்க வச்சுக்கலாமா எங்க வீட்ல வச்சுக்கலாமான்னு கேட்டேன்.
வீட்லலாம் வேணாம், இந்த ஆபரேஷன் தியேட்டர்லயே வச்சுக்கலாம். டாக்டர் ரெடி பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க.
டாக்டர், பேஷண்ட்டுக்கு மயக்க மருந்து கொடுக்கணும். அந்த மயக்க மருந்து பாட்டில் எடுங்க.
டாக்டர் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு இந்த முத ஆபரேஷன்.
ஹை, எங்களுக்கு கூட தான் மொதல் ஆபரேஷன், அதுக்காக நாங்க பயப்பட்டோமா? நீங்க அந்த மயக்க மருந்து பாட்டில் எடுங்க.
அது மிஸ்டர் சித்ரகுப்தன்.
Yes mister Yamadharman.
ஐயோ, உங்க ரெண்டு பேர் பேரையும் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க, ரொம்ப பயமா இருக்கு.
ஐயோ, சும்மா கத்தாதீங்க. முதல்ல நீங்க அந்த மயக்க மருந்து பாட்டில் எடுங்க. எத்தனை தடவை சொல்றது?
என்ன டாக்டர் புரியாம பேசுறீங்க? மயக்க மருந்து பாட்டிலாம் எதுக்கு? நம்ம கிட்ட இருந்தா தானே. இந்தாங்க நான் யூஸ் பண்ற கர்ச்சீப்பு, வைங்க மூக்குல.
அவ்வளவுதானே?
ஆ அப்படித்தான்.
பச்சக்கா.
சார் எழுந்துருங்க. ஆபரேஷன் முடிஞ்சாச்சு, கல்லெல்லாம் எடுத்தாச்சு, நீங்க வீட்டுக்கு போலாம்.
இவ்வளவு சீக்கிரம் முடிஞ்சிருச்சா? வலிக்கவே இல்லையே.
அது இந்த பிளேடு கத்தியெல்லாம் யூஸ் பண்றதுல எங்களை மாதிரி எக்ஸ்பர்ட் கிடையவே கிடையாது.
பில்லு எவ்வளவு ஆச்சு டாக்டர்?
பில்லு போட்டு நாளைக்கு அனுப்புறோம்.
டாக்டர், என் வயித்துல இருந்து ஒரு கல் எடுத்தீங்களே, அது முத்துக்கல்லா உப்புக்கல்லா?
அது ஃபாரன்சிக் லேபுக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணி தான் சொல்ல முடியும்.
சீக்கிரம் சொல்லுங்க, மோதிரம் பண்ணி போட்டுக்கணும்.
ஓகே போட்டுங்க.
டாக்டர், இது என்ன அண்ணாச்சி கடையில பொட்டலம் கட்டுற சனல் இங்க தொங்கிட்டு இருக்கு?
அது ஒண்ணுமில்ல, உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணி ஸ்டிச் போட்டோம் இல்லையா, அதுல பேலன்ஸ் இருந்தாங்க. வீட்டுக்கு எடுத்துட்டு போய் ஏதாவது கோணி தேங்க.
Thanks doctor.
போயிட்டு வாங்க. அப்பாடா.
சபா வாடா. ஆபரேஷன் பண்ணது இவ்வளோ டயர்ட் ஆகி போச்சே.
ஆ எஃப்எம் ரேடியோ இங்க தானே வச்சோம்.
சரி, அந்த எஃப்எம் ரேடியோ போட்டு கேட்போம். ஆ
வரேன் இரு. ஆ மச்சான், ரேடியோவை காணோம்.
ஐயோ, அந்த ஆளை இங்க கூட்டிட்டு வந்து படுக்க வைக்கும் போது நான் கையில தான் எடுத்துட்டு வந்தேன், மறந்து போய் உள்ள வச்சு தைச்சிட்டேன் போல் இருக்குடா.
இப்ப என்ன பண்ணலாம்?
ஒன்னும் டென்ஷன் ஆகாத, நாளைக்கு ஆபரேஷன் பண்ண பில்லு போடும்போது எஃப்எம் ரேடியோ விலையும் சேர்த்து போட்டுரு.
ஆ.
என்னங்க, ஆபரேஷன் பண்ண பின்னாடி இம்ப்ரூவ்மெண்ட் ஏதாவது தெரியுதா, இல்ல இன்னும் வலி இருக்குதா?
ஆ, வலியெல்லாம் சரியா போச்சு. ஆனா வயித்துக்குள்ள இருந்து கராமுறான்னு சத்தம் மட்டும் கேக்குது.
என்னங்க இருங்க, உங்ககிட்ட ஏதோ பாட்டு சத்தம் வரா மாதிரி இருக்கு. உங்க பாக்கெட்ல ஏதாவது ரேடியோ வச்சிருக்கீங்களா?
ஏன் பாக்கெட்ல? சிச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நம்ம ஏரியா பசங்க வரானுங்க, நிச்சயமா கலாய்க்க போறானுங்க.
என்ன ஏக்கா மாமா வயித்துல காதை வச்சு கேட்டுனுக்கிற, மாமா முழுகாமுகிறாரா?
மாமா வயித்துல சூரியன் எஃப்எம் பாட்டு கேட்டுட்டு இருக்கேன்.
என்னது சூரியன் எஃப்எம்மா? மாமே கொஞ்சம் வயித்த காட்டு, நியூஸ் கேட்டுக்கிறேன்.
டேய், இது நியூஸ் டைம் இல்லடா, பாட்டு டைம்டா. ஆ
ஆமா மச்சி.
டேய் நிறுத்துங்கடா, ரேடியோ வீக் ஆயிடுச்சு, போங்கடா. விட்டா ஊரையே கூட்டிடுவானுங்க போல இருக்கு. வா, அந்த யமதர்மனையும் சித்திரகுப்தனையும் பாப்போம்.
என்னது யமதர்மனா?
அவங்க பேருடி அது டாக்டர்.
ஏண்டா மச்சான், நேத்துக்கு ஒரு பேஷண்ட்டுக்கு ஆபரேஷன் பண்ணி எஃப்எம் ரேடியோ உள்ள வச்சுட்டோமே, அந்த ஆளுக்கு பில்லு ரெடி பண்ணிட்டியா?
ஆ ரெடி. ஆபரேஷன் செலவு ஏழாயிரம் ரூபாய், ரேடியோ விலை நூத்தி நாற்பது ரூபாய், மொத்தம் ஏழாயிரத்தி நூத்தி நாற்பது.
அப்படியே ஒரு இருபது ரூபா சேர்த்து போடுற.
எதுக்கு?
பேட்டரி புதுசுடா. ஆ
ஆ டாக்டர், இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
எது?
வயித்துல இருக்க கல்ல எடுக்க சொன்னா ரேடியோவை வச்சு தைச்சிட்டீங்களே.
ஆ
அதனால என்னங்க, என் நேரமும் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கலாம்ல.
நீங்க இப்படி வாங்க.
ஆ
ஆ வாங்க.
ஓ ம்
மணி பன்னெண்டு.
ஆ
நல்ல பழைய படத்து பாட்டெல்லாம் போடுவாங்க, அதை கேட்போம்.
ஆ ஆ
நோ, ரேடியோ ரைட் சைடுல தான் இருக்கு. நான் ரைட் சைடு டாக்டர். இந்த ஏரியா என்னோட ஏரியா. நான் கிரிக்கெட் கமெண்ட்ரி கேட்கணும்.
இப்ப லெஃப்ட் சைடு வந்துருச்சு. இந்த ஏரியா என்னோட ஏரியா, நான் பாட்டு தான் கேட்பேன்.
அப்
இப்ப ரைட் சைடு வந்துருச்சு, இது ஏன் ஏரியா?
ஐயோ.
ஆ
ஆகா ஆகா ஆகா, ரேடியோ வெளியே வந்துருச்சு.
இந்தாங்க உங்க ரேடியோ, ஆளை விடுங்க. ஆ
அது எப்படி ஆள விட முடியும் டாக்டர்?
ஆ
இந்த ஆளு கணக்குல இன்னும் ஒரு ஏழாயிரம் ரூபாய் பில் போடுங்க.
என்னன்னு கணக்கு எழுதுறது?
ஆபரேஷன் பண்ணி ரேடியோ வெளியே எடுத்தோன்னு எழுதுங்க.
ஆ.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.